ورحمة الله وبركاته نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم أما بعد قال الله تعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون آمنا بالله صدق الله العلي العظيم سميكم الهند برياكم رِبانا پوک سہو پہ نائکا سر مرباق اللہ حوین سور سورا اور اتیا گیا بےگان مکم வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் அதாவது ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லும் போது எப்படி சொல்லணும் அப்படின்னா இன்னென்ன தன்மைகளை தன்மைகளை சொல்லி இந்த கொண்டவர் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்வது யதார்த்தம் தூரத்தில் கூட அல்லா அப்படித்தான் சொல்லுவான் எப்படி எடுத்த உடனே முதலில் அல்லது தொடங்கி யார்கெல்லாம் இந்த தன்மைகள் இருக்குவார்கள் எல்லாம் உலாய்க்க மேலே சொல்லப்பட்ட அந்த ஆட்கள் எல்லாம் அல்லாஹுடைய வரத்தில் இருந்து நேர்வழியில் இருக்கிறார்கள் அவர்கள் வெற்றி அடைார்கள் அப்படிதானே செல்வது வாலகம் ஆனா இந்த சூராவை எடுத்த எடுப்பிலேயே கதாフル அல் முஃமினூன் முன்னல் வெற்றி பெற்றார்கள் யார் அந்த முஃமின்கள் அப்படிን சொல்லும்போது அதற்கு பின்னால் அல்லாஹ் ஒரு ஏழு எட்டு தன்மைகளை சொல்லி இப்படிப்பட்ட முமெண்ட்கள் வெற்றி பெற்றுத்தார் என்று அல்லாஹ் நீ பிடிச்சல நாமும் பல சந்தர்ப்பங்கள்ல இந்த வார்த்தையை கேட்கறோம் இல்லையா வெற்றி அப்படிங்கிற வார்த்தையை கேட்கிறோம் அல்லாஹ் குரான் சரிபுர அப்பல அ அப்படின்னு சொல்றாங்க வெற்றி பெற்றுத்தார்கள்னு சொல்றோம் இந்த வெற்றி என்றால் என்ன இப்ப நாம எதைத்தான் வெற்றி என்று நிர்ணயம் செய்த முடிவு செய்யணும் வெற்றிக்கான வழக்கங்கள் தான் என்ன நீங்க பொதுவா கூகுள்ல தேடுனீங்கன்னு சொன்னா வெற்றி என்பதற்கு பல விளக்கங்கள் போறாங்க ஒண்ணுமில்லை ஒரு காலம் வரை வெற்றி என்பது வீரனுக்கு சொந்தமாக இருந்தது போர்க்களத்தில் வீரர்கள் அடைவது வெற்றி எதிரிகள் அடைவது தோல்வி உதாரணமாக இது போல பல்வேறு கட்டங்களாக பல்வேறு படித்தரங்களாக வெற்றிக்கான விளக்கங்கள் தரப்படுகிறது ஒரு பெரிய மலை மலை ஏறுதல் ஒரு காலத்தில் ஒரு பெரிய சாதனையான காரியம் இமயமலையில் ஏறுவதோ அல்லது எவரஸ்ட் மலையில் ஏறுவதோ அல்லது ஏதேனும் ஒரு மலை மலை ஏறுவதில் ஒரு மனிதர் அந்த உச்சியை அடைந்து விட்டால் அவர் அடைவது வெற்றி அதே போல இப்பதான் ஒண்ணு காணும் குளம் கேணி இதெல்லாம் ஒன்னும் காணும் ஒரு காலத்துல குளத்துல ஆற்றில நீச்சல் அடிக்கக்கூடிய மனிதர் நீந்தி அந்த கரையை தொட்டி விட்டால் அவருக்கு கிடைப்பது வெற்றி ஒரு மனிதர் வாழுகிறார் அந்த வாழ்க்கையில் அவர் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ கற்றுக்கொண்டால் கொண்டால் அவருக்கு கிடைப்பது வெற்றி ஒரு பெண் ஒரு வீட்டிற்கு வாக்கப்பட்டு திருமணம் முடிக்கப்பட்டு போகிறார் அவளுடைய வாழ்க்கை எப்ப வெற்றி ஆகும் அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழல்களை அனுசரித்து வாழ தெரிந்து கொண்டால் அவளுடைய வாழ்க்கையில் அவள் அடைவது வெற்றி இப்படி வெற்றிக்கு பல விஷயங்கள் இருந்தாலும் கூட நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி கைகூடினால் அது வெற்றி என்பது ஒரு நல்ல விளக்கமாக நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது நாம் நினைத்த காரியம் நாம் நினைத்தபடி அது கைகூடி விட்டால் முடிந்து விட்டால் அப்பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு திருப்தி இருக்கு மனசுல ஒரு சந்தோஷம் பாரு அது மிக சரியான வெற்றி என்று நமக்கு விளக்கம் தருகிறார்கள் ஏன்னா அது அப்படித்தான் வார்த்தைக்கு அடுத்தது வெற்றி பெற்று விட்டார்கள் இந்த வெற்றி என்பதற்கு உருதுல நீங்க அர்த்தம் தேரீங்க என்ன காமியாபி அப்படின்னு வந்துடும் ஆனால் அதற்குள் நாம் அடைக்கிற முடியாது அது ஒரு விசாலமான பொருள் கொண்டது குறிப்பாக ஒரு மனிதர் தான் எந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்று பயணிக்கிறாரோ தான் எந்த நோக்கத்தை அடைய வேண்டும் என்று ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறாரோ அந்த இலக்கை அவர் அடைகிற போது அவருக்கு கிடைக்கிற ஒரு திருப்தியும் சந்தோஷமும் தான் வெற்றி அப்படியே சையில் புகாரி சையி முஸ்லீம் போன்ற கிதாபுகளுக்குள் போயிட்டு வருவோமா அதுல ஒரு அடிப்பு வரும் சாம்பாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எதை வெற்றி என்று நிர்ணயித்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க இந்த தீனுக்காக வாழ்ந்து தீனுக்காக மரணிப்பது அவங்களுக்கு வெற்றியாக இருந்தது எப்படி வாழ்ந்தவங்கன்னு பாருங்க ஒரு காலத்துல மக்காவில இஸ்லாத்தை ஏற்கும் முன்பு எப்படி வாழ்ந்தார்கள் சண்டை சச்சரவு பிரச்சனை மதீனாவில இருந்த அந்த அன்சாரி தோழர்கள் இஸ்லாத்தை ஏற்கும் முன்பு எப்படி வாழ்ந்தார்கள் என்று பாருங்கள் இப்படிப்பட்ட நபர்களை நமது உயிருக்கு உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஒரு அழகான இலக்கை நோக்கி பயணிக்க வைத்தார்கள் ஒரு நோக்கி பயணிக்க வைத்தார்கள் அந்த நோக்கத்தில் அவர்கள் உச்சத்தை அடைகிற போது நோக்கத்தை அடைகிற போது அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் சில ஆட்கள் வெளியூரில் இருந்து சில ஆட்கள் அவர்களுக்கு ஏதோ ஒரு முன் விரோதம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் அது பற்றி ஹதீஸ்ல வரல ஒரு சில ஆட்கள் வந்தாங்க அவங்ககிட்ட யார சோழல்லாம் எங்க கோத்திரத்தில் நிறைய பேர் முஸ்லீம் ஆயிருக்குறாங்க அவங்களுக்கு நீங்க குரானை கற்றுத்தரும்படியான ஒரு ஒரு குருப்பை நீங்க அனுப்புறன்னு சொன்னாங்க ஒரு தனி நபர் இல்லை ஒரு குரூப்பை நீங்க அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னால் நல்லா அவங்கள்ட்ட கோரிக்கை வைச்சாங்க நரசுல்லாஸ் அவங்கள்ட்ட வந்து அந்த திண்ணை தோழர்கள் என்று மாணவர்கள் கோதிகிட்டு இருந்தாங்க மதுரசா அதுதான் முதல் மதுரசா இஸ்லாமிய வரலாற்றுல மஸ்ஜிதின் நபவியிலே ஏற்படுத்தப்பட்ட மதுரசா முதல் அதுக்கு பேர் அத்தாவு சுப்பா திண்ணை தோழர்கள் என்று சொல்லுவோம் அதுல ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது சாபாக்கள் வதங்கி அதுல இருந்து ஒரு எழுவது பேரை காரிகர் அவங்க அவங்க வந்து குரானை அற்புதமாக உதக்கூடியவங்க ஆப்பின்கள் காரிகர் சாமி அப்படிப்பட்ட ஆட்களை தேர்ந்தெடுத்து ஒரு எழுபது பேரை அனுப்பி வச்சாங்க அதில் ஒருவர் யாரக்காலும் ஹராம் இபனு மில் அனுடைய தாய் மாமா அவரையும் அனுப்பி வைத்தார் அவரோட சேர்ந்து ஒரு எழுபது பேர் அனுப்பி வைக்கிறார் போற வழியிலேயே ஒரு இடத்துல அந்த ஆட்கள் எல்லாம் அவர்கள் வந்ததே இவர்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு இல்லை ஏதாவது ஒரு வகையில் முஸ்லிம்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை வந்திருக்காங்க ஏமாற்றி இந்த எழுபது பேரையும் கொலை செய்திருக்காங்க இந்த எழுபது பேரையும் கொலை செய்திருக்காங்க அப்படி கொலை செய்யப்படுகிறது இந்த ஹரான் இருக்காங்கல்ல இந்த எழுபது பேருமே அந்த இப்படி ஏமாற்றி கொலை செய்யப்பட்ட போது ஒரு வார்த்தையை சொன்னாங்க அன்னா அல்லாஹம் அல்லாஹே நாங்கள் இப்பொழுது இப்படி ஒரு வனாந்திர காட்டில் இருக்கிறோம் எங்களுக்கும் நபிக்குமான கனெக்ஷன் என்பது எதுவும் இல்லை எங்களுக்கு ஏற்பட்ட இந்த துர்கதியை இந்த அவல நிலையை நாங்க இடத்தில் எப்படி வெற்றி வைப்போம் தெரியல அல்லாஹவே நீ எங்களுடைய இந்த செய்தியை நம்பிக்கை எடுத்து விட்டு அல்லாஹ் உன் பல்யா அண்ணா மா கந்து லபை நாட்டை அல்லாஹவே நீ எங்களை தொட்டி உங்களுடைய நம்பிக்கை எட்டி வைத்து விடு நாங்கள் இப்படி ஒரு சூழலை அடைந்திருக்கிறோம் ஆனாலும் நாங்கள் அதை கொண்டு திருப்தி படுக்கிறோம் என்று சொல்லி விடியா ஃபர் அலீனா அன்க ஒரு லலீத் அண்ணா ஒரு லலீத் நீ எங்களை கொண்டு பொறந்து கொண்டாய் நாங்களும் உன்னை கொண்டோம் என்று அந்த அந்த நேரத்துல கூட சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா அல்லா நாங்கள் உன்னை கொண்டு கொண்டோம் நாயகத்தை நபியாக நாங்கள் கொண்டோம் என்கிற செய்தியை நபிக்கு வில் ஆண் அவர்கள் பின்னால் இருந்து ஈட்டியால் குத்தப்பட்ட போது ஒரு வார்த்தையில் சொல்றாங்க ரப்பின் மீது சத்தியமாக நான் வெற்றி பெற்றிருக்கேன் வெளிப்படையிலது வெற்றி மாறியா தெரியும் ஏமாற்றி கொலை செய்யப்பட்டுக்கிறாங்க அந்த குடும்பம் எல்லாம் அவர்களுடைய குடும்பம் அவருடைய பெற்றோர்கள் எல்லாம் வந்து சனியாக இருப்பாங்க இவருடைய வாழ்க்கையில இது ஒரு வகையான சூழல் ஒரு ஒரு அவர்களுக்கு வந்து வாழ முடியாமல் போகக்கூடிய ஒரு பெரிய இழப்பும் ஆனால் அந்த இழப்பீவர்கள் எப்படி வெளிப்படுத்துகிறார்கள் ஃபுஸு வரப்பில் காபா காபாவுடைய ரன்வின் மீது சத்தியமாக நான் வெற்றி பெற்றிருக்கிறேன் இதுதான் உண்மையான வெற்றி எது எது வந்து நாம எடுத்த நோக்கத்தை நமக்கு உண்டான லட்சியத்தை அடைய வைக்கணும் சாம்பாக்களின் லட்சியமாக இருந்தது எது அப்படின்னா அல்லாஹுடைய பாதையில இந்த தீனுக்காக வேண்டி வாழ்ந்து மரணிக்கணும் அவர்களுக்கு அந்த மரணம் சாதத்துடைய தோற்றத்தில் வந்த போது அது அவர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள் சொன்னார்கள் நாங்கள் வெற்றி பெற்றுவிட்டோம் அப்போ வெற்றி என்பதனுடைய பொருள் நாம் நம்முடைய இலக்கு என்னவோ நோக்கம் என்னவோ அதை நோக்கி நாம பயணிக்கிற போது நமக்கு கிடைக்கிற திருப்தி தான் வெற்றி அதான் ஒரு வார்த்தை வெற்றியின் தொழுகைக்கு தொழுகைக்கு அவர் சொல்லுகிற இன்னொரு பெயர் வெற்றி தொழுகைக்கு அவர் கூறுகிற மற்றொரு பெயர் வெற்றி அதற்கு முன்னால் அவர் ஐயா தொழுகைக்கு வாருங்கள் என்று சொல்லிவிட்டார் பின்னர் இந்த பக்கம் திரும்புகிற போது ஐயாளர் பல வெற்றியின் பால் வாருங்கள் என்கிறார் இங்கேயும் நாம் வெற்றி என்றால் என்ன என்ன முடிவு செய்கிறோம் தொழுகையிலே தொடங்கி நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அல்லாஹுவின் கட்டுப்பாட்டில் இருந்த தொழுகையில கட்டுப்பாடா இருக்கிறோம் தொழுகையில நாம தக்மீர் கட்டிட்டா செலாம் கொடுக்கிற வரை நாம இஷ்டப்பட்டதெல்லாம் செய்ய முடியாது யாத்தையும் அவசரமா பேச முடியாது ரொம்ப தாகம் அடிச்சா தண்ணி எடுத்து குடிக்க முடியாது பசிச்சா சாப்பிட முடியாது இல்லையா அதைத்தான் மத்தியில் அவர்கள் வெற்றியின்பால் வாருங்கள் என்று அழைப்பார் ஆக வெற்றி என்பது பல்வேறு கருத்துக்களை கொண்டிருந்தாலும் இஸ்லாமிய பாஷையில் இஸ்லாமியர்களின் புழக்கத்தில் இலக்கை நோக்கி பயணிக்கிறோம் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வந்தோம் அந்த வாழ்க்கையில் நமக்கு திருப்தியும் சந்தோஷமும் கிடைத்தால் அது வெற்றி அந்த வெற்றியை அடைவதற்கு நம்மிடத்தில் என்னென்ன தன்மைகள் வேண்டும் என்று தொடங்குகிறது அதனுடைய அதை அடுத்து உள்ள ஆயத்துகளிலே அல்லதி என்று தொடங்கிற அந்த ஆயத்துகளிலே வெற்றிக்கான வழிகளை அப்புல்ல நல்லாகவே செலுகிறார் அல்லாஹர் ஆலமி நம்முடைய வாழ்க்கை எல்லா நிலைகளிலும் சந்தோஷத்தையும் திருப்தியையும் அடえる नसीபில் சொந்தர்வானாங்க ஆமீன் ஆமீன் யா ரபல் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி